வணக்கம். கலைஞர்களை போற்றுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏனென்றால் அதனால்தான் டாக்டர் கலைஞர், முத்தமிழ அறிஞர் டாக்டர் கலைஞர் என்றே நாங்கள் கூறுகின்றோம். அதனால்தான் கலைஞரை எப்பொழுதும் நாங்கள் மதிப்பது, நீங்களும் கலைஞரை மதிப்பதற்கு அதன் வழியாகத்தான் தலைவர் தளபதி அவர்கள் எப்பொழுதும் உங்களுக்காக உங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து சென்னையிலே தலைவரின் சகோதரி அவர்கள் எம் கனி திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் இந்த தெருக்கூத்துகளும் எல்லா கிராமிய கலைகள் எல்லாம் வர வைக்கும் என்று சென்னையிலே ஒரு விழா நடத்தி கொண்டு சங்கமம் என்று நடத்தி கொண்டு வருகிறார். அதற்கு உறுதுணையாக இருப்பவர் தான் நம்ம முதல்வர் அவர்கள். உங்களுக்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் இது என்றோ அதெல்லாம் நேசக்கரம் நீட்டக்கூடியதுதான் நம்ம தலைவர் தளபதி அவர்கள். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவரும் கலைஞர், தெருக்கூத்து கலைஞர்கள் மிகவும் ஆவலுடன் உங்களுடைய முன்னேற்றத்தில் அக்கறை கொண்டார்கள். எங்களுடைய எம்பி இன்னும் சொல்லப்போனால் ஜெகத் ரட்சகன் அவர்கள் ஆழ்வார் என்று தான் சொல்வார். அந்த ஜெகத் ரட்சகன் முன்னாள் மத்திய அமைச்சர் உங்கள் தெருக்கூத்தை வந்து வை-, வைத்து இரவு முழுவதும் பார்த்து கொண்டிருப்பதுதான் எங்கள் எம்பி. அப்படிப்பட்ட வழியில் வந்தவர் தான் நாங்கள் எல்லாம். அதனால்தான் சொல்லுது, உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தெரியும். உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுதுணையாக இருக்கும். அதற்கு என்னால் முடிந்த சிறிய அளவு உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றியை சொல்லி என்றும் உங்க-, உங்களுடைய ஆதரவும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி.
இது நல்ல முறையில் சிறப்பாக உரையாற்றி நம் தெருக்கூத்து கலைஞர்களுக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருப்போம், உங்கள் கலைஞரை நாங்கள் வழிநடத்துவோம் என்று சொல்லக்கூடிய நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இது நல்ல முறையிலே அவைத்தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் ஐயா அவர்களுக்கு ஐயா அவர்களுக்கு நமது சங்கத்தின் பெரிய பெரிய முன்னோடிகளாக இருக்கக்கூடிய சேகர் நாடக ஆசிரியர் அவர்களும் இது சோழந்தாங்கல் தாமோதர நாடக ஆசிரியர் அவர்களும் மரியாதை செலுத்துவார். ரெண்டு பேருமே.
அலால கண்டா ஆ ஆ ஆலால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
வணக்கங்க.
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. ஆலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
வணக்கங்க.
என் காலுக்கு சலங்கையிட்டு உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டழக வெல்லும் வரைக்கும். என் காலுக்கு சலங்கையிட்டு உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டழக வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும், நீ இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையாது நிற்காது ஒரு போதும். வணக்கம் வணக்கம் உங்கு, ஆஹா வணக்கம் வணக்கம் உங்க, வணக்கம் உங்க, வணக்கம் உங்க.
ஆலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க.
ஆ
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கம்ங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம்.
அடுத்து
என் கால் நடமாடும் ஐயா உமை கட்டளைக வெல்லும் வரைக்கும். என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உமை கட்டளைக்கு வெல்லும் வரைக்கும்.
ஆ.